நண்பர்களே, நான் கிருஷ்ணமூர்த்தி. Welcome to கஸ்தூரி மஞ்சள் மணமாலை. ஒவ்வொரு ப்ரொஃபைலையும் வீடியோ மூலமாக அறிமுகப்படுத்திகிட்டு இருக்கேன். சில பேரை வீட்டுக்கே வந்து அறிமுகப்படுத்தணும் அப்படிங்கிறது என்னோட கோரிக்கை. அந்த வகையில் நம்ம இப்போ பார்க்க போகிறது ஒரு பலிஜா நாயுடு ப்ரொஃபைலு. தம்பி பேர் குகன். இவர் வந்து ஒரு நல்ல பொசிஷனில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காப்புல. அவரை பற்றி இப்போ இன்றைக்கி பார்ப்போம். மேலும் இன்னொரு சந்தோஷமான விஷயம் என்னென்னா, இன்றைக்கி அவங்க வாங்கியிருக்கிற புது வீட்டினுடைய கிரகப்பிரவேசம், அதையும் நம்ம பார்ப்போம் வாங்க. ஸோ இது இப்போ தான் பூஜை முடிஞ்சிருக்கு. வா குகன், வாப்பா. இதுதான் மாப்பிள்ளை.
யா,
இவரை பற்றி நம்ம இப்போ பேசுவோம் வாங்க. சொல்லுங்கள் குகன், எங்கே படிச்சீங்க, எங்கே ஒர்க் பண்ணீங்க,
உட்காருங்க உட்காருங்க.
எங்கே ஒர்க் பண்ணீங்க?
நான் வந்து வுட் பிஎல்சின்ற ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன்.
ஆ ஆ ஆ ஆ
படித்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா பிடெக் வந்து எஸ்ஆர்எம் எஸ்ஆர்எம் படிச்சுட்டு இருந்தேன்.
ம் ம்
பார்ட் டைமில் படித்தது பிடெக்கு.
ம்
அப்புறம் டிப்ளமோ வந்து ராமகிருஷ்ணா பாலிடெக்னிக்கு.
ம்
இப்போ வுட் பிஎல்சின்னு ஒரு கம்பெனியில் ஒர்க் செஞ்சிட்ருக்கேன், எலக்ட்ரிக்கல் டிசைனராக.
உட் பிஎல்சி அப்படின்னு ஒரு கம்பெனி, அதில் வந்து எலக்ட்ரிக்கல் டிசைன் இன்ஜினியராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காப்புல. என்ன பேக்கேஜ் இயர்லி?
நான் இயர்லி வந்து இயர்லி வந்து L P ten ten L P.
Ten L P A. Ten எல்பிஏங்கிறது வந்து மா வருஷத்துக்கு பத்து லட்ச ரூபா. ஸோ மந்த்லி வந்து ஒரு எயிட்டி எண்பதாயிரம் ரூபாத்துலேருந்து எண்பத்தஞ்சாயிரம் டேக் ஹோம் இல்லையா?
Yeah okay.
So கூட பிறந்தவங்க இவங்களை பற்றி விசாரிப்போம். கூட பிறந்தவங்க ம் ம் Okay, super.
அக்கா ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்களுக்கு மேரீடு, அவங்களுக்கு ஒரு பொண்ணு இருக்குது.
அப்பா என்ன பண்ணுறாரு?
அப்பா வந்து பிஸ்னஸ் பண்ணுறாரு. அப் ஜெல்லி ஆமாம் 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 ஆமாம்.
பிஸ்னஸ் பண்ணுறாரு. இப்போ இந்த வீட்டை வாங்கியிருக்கு நீங்கள் தான் இல்லையா? ஓகே. இது வந்து டூ பிஹெச்கே ஹாலு, இப்போ தான் வாங்கியிருக்காங்க. திருவத்தூரில் நம்ம இருக்கோம். திருவத்தூருங்க பக்கத்துலேயே வந்து ஸ்டேஷன், என்ன ஸ்டேஷன் இருக்கு? Railway station.
Thiruvathur railway station இருக்குது.
ஆ
ஒரு அப்புறம் ஒரு ஒன் கிலோமீட்டர் வந்து மெட்ரோ இருக்குது.
ம் ம் ம்
அப்புறம் திருவத்தூர் ரயில் பஸ் ஸ்டாப் இருக்குது. எல்லாமே நியர்பை இதெல்லாமே.
ம் Super super. Okay, very good very good. பாருங்கள், இவரோட ராசி நட்சத்திரம் என்ன?
இந்த மகர ராசி, அவிட்ட நட்சத்திரம்.
மகர மகரம் அவிட்ட நட்சத்திரம். ஒரு அக்கா இருக்காங்க. அப்பா வந்து ஒரு பிரைவேட் கம்பெனியோட எம்ப்ளாயி. சார் பாரு, அவர்கிட்டையும் கேட்போம். சார் வாங்க, ரெண்டு வார்த்தை சொல்லுங்க, பேசுங்க. இவர் தான் குகனோட அப்பா. சொல்லுங்க, நீங்க எங்க ஒர்க் பண்றீங்க?
நாங்கள் சப்ளை பண்ணிகிட்ருக்கோம்மா. இது பில்டிங் மெட்டீரியல் சப்ளை பண்ணிகிட்ருக்குறோம்.
ஆ ஆ ஆ
வேறு என்ன? அது பில்டிங் மெட்டீரியல் கன்ஸ்ட்ரக்ஷன் தான் சப்ளை பண்ணுறோம், வீட்டுங்களுக்கு சப்ளை பண்ணுறதில்ல.
பில்டிங் மெட்டீரியல் சப்ளை பண்றீங்க. சூப்பர். ஆ
பையன் வந்து டிப்ளமோ முடிச்சுட்டு பிடெக் முடிச்சுட்டு வுட்டு கம்பெனியில் வேலை செய்கிறான்.
ஆ Wood P L C. Ah ah ah
would PLC அதில் வந்து வேலை செய்கிறான். அந்த இதில் வந்து ஒரு எயிட்டி நைன்ட்டிக்குள்ளே வாங்குகிறான்.
Super super. Okay, புது வீடு வாங்கியிருக்கீங்க, கங்க்ராச்சுலேஷன்ஸ்.
புது வீடு இருக்கேன், அப்பார்ட்மெண்ட் வாங்கியிருக்கோம். இங்கே பேட்டி கொடுக்குறோம்.
ஆமாம், ஓகே ஓகே, நல்லது நல்லது.
கண்டிப்பாக வாங்க சார்.
பார்ப்போம் அடுத்து அந்த வீட்டையும் பார்ப்போம்.
Okay sir.
Explain பண்ணு வாங்க குகன்.
யா, ஜஸ்ட் வாங்க.
ஆ ஆ ஆ சாப்பிட்டா அப்படி?
இது ஆஃபீஸு.
ஆ
ஜஸ்ட் இது ஒரு பெட்ரூம். இது
ஆ ஆ ஆ ஓகே, இது ஒரு பெட்ரூமு.
இது வந்து ஒரு
ஆ ரெஸ்ட் ரூமு. ஓகே, இது ஒரு கிச்சனு. இவங்க தான் அம்மா. அம்மா வணக்கம்மா, ரெண்டு வார்த்தை சொல்லுங்கள். குகனோட அம்மா, உங்கள் பேர் என்ன?
லக்ஷ்மி.
லக்ஷ்மியா? ஓகே, நீங்கள் எங் உங்கள் சொந்த ஊர்லாம் இது?
ஹவுஸ் ஒய்ஃப். இதே தான், திருவொற்றியூர் தான்.
திருவத்தூர் தானா? Okay, super. உண்மையிலே உங்கள் பையன் இந்த வீடு வாங்கியிருக்காரு, ரொம்ப சந்தோஷமான ஒரு நாள் இன்னைக்கு. வாழ்க வளமுடன்.
Thank you.
ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
என்ன சொல்ல விரும்புறது?
வரக்கூடிய மருமகளை பற்றி எப்படி இருக்கணும், ஏதாவது உங்களுக்கு விருப்பம் இருக்கா?
ஆமாம், நல்ல மருமகளாக வரணும்.
நல்ல மருமக வருவாங்க, என்ன படிச்சிருக்கணும், ஏதாவது?
நல்ல மருமக நல்லா பார்த்துக்கணும். படிச்சிருக்குது, அவனுக்கு பிடிச்சிதுன்னா ஓகே, அவ்வளோதான் எனக்கு.
ம் சரி சரி, ஓகே. நல்ல மருமக வருவாங்கம்மா, பார்ப்போம். பா இது பால்கனி ஏரியா, நல்ல அழகான ஒரு ஏரியா.
பால்கனி.
உங்களுக்கு ஏதாவது பர்சனல் ஒப்பீனியன் இருக்கா குகன்?
எனக்கு அப்படிலாம் ஒன்றும் இல்லை. ஜஸ்ட்டு இது ஒரு பெட்ரூமு வித் ஒரு Attach bathroom.
இது ஒரு bedroom. Okay, attach bathroom இது. உங்களுக்கு ஏதாவது பர்சனல் ஒப்பீனியன் இருக்கா? ஏதாவது அவங்க படிச்சிருக்கணும்னு விருப்பப்படுறீங்களா நீங்கள்?
பேச்சுலர் டிகிரி படிச்சிருந்தா ஓகே.
Bachelor degree.
அவ்வளோதான். பேச்சுலர் டிகிரி எது இருந்தாலும் எனக்கு ஓகே தான்.
ஓகே,
ஒர்க்கு அவங்க விருப்பம் தான். அவங்க போகிறோன்னா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா எல்லோரும் படிச்சுட்டு ஒர்க் போகிறாங்க. அது அவங்களோட விருப்பம் தான். அவங்க எது இருந்தாலும் அவங்க தான்.
super super. Okay, congrats congrats. பார்த்தோம் இப்போ குகன் ப்ரொஃபைலில் பார்த்தோம். பலிஜா நாயுடு, இவங்களுக்கு யாதவரும் ஓகே, யாதவர் தமிழ் தெலுங்கு ஆ அந்த ப்ரொஃபைல் இவங்களுக்கு ஓகே சொல்லியிருக்காங்க.
ஆமாம்.
பார்ப்போம், இவங்களுக்கு நல்ல வரன் அமையணும் அப்படிங்கிறது நான் கும்பிடுற வேதாத்திரி அருளாசினால சீக்கிரமாக நல்லபடியாக அமையும். வாழ்க வளமுடன்.
Thank you.
வாழ்க.